ஏன் அப்படி சொல்ற? இப்போ தொலைற அளவுக்கு அப்படி என்ன நடந்துருச்சு?
நடந்துரும் ஐசம்மா. இப்ப நீங்க நடந்துக்கிற விதம், பேசுற பேச்சு எல்லாமே அப்படித்தான் இருக்கு. சிரிக்காதீங்க ஐசம்மா.
மனசுக்கு பிடிச்சது என் மனசுல இருக்கிறத அப்படியே உன்கிட்ட சொல்லிட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? சும்மா டைம் பாஸ் இல்ல சின்ன தம்பி. என் மனசு முழுக்க நீதான் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் தேட விரும்பல. மனசுல இருந்து சொல்றேன், I love you, அவ்வளவுதான்.
இதான் இதான் இது மட்டும் வேணாமே ஐசம்மா. என்னால உங்களை அப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது ஐசம்மா.
அதான் ஏன்
உண்ட வீடு ஐசம்மா. ரெண்டகம் பண்ற தைரியம் இந்த பாழா போன மனசுக்கு வராதுமா. விடியிற அத்தனை பொழுதும் பாழா போதேன்னு நான் தவிச்சு கிடந்தப்போ நாங்க இருக்கோன்னு ஒவ்வொரு நிமிஷத்தையும் அர்த்தமாக்கணுங்கம்மா நீங்க. அத அசிங்கப்படுத்த விரும்பலமா. எங்கேயாச்சும் போயிட்டா குற்ற உணர்ச்சி இல்லாமையாவது நான் வாழ்ந்துருவேன். அதான்
நீ இவ்ளோலாம் பேசுவியா சின்ன தம்பி? இப்ப புரியுதா நான் ஏன் உன்னை இவ்ளோ விரும்புறேன்னு? பணக்கார பொண்ணு பல்லளிச்சுட்டு வரா, உடனே வளைச்சு போடணும்னு பசங்க சுத்திட்டு இருக்கிற இந்த காலத்துல உன்ன மாதிரி ஒரு நேர்மையானவன எங்கடா தேட முடியும்? முடியவே முடியாதுடா. I love you, I love you தான். ஆரம்பத்துல பிரச்சனைகள் வரதான் செய்யும், போக போக சரியாயிடும்டா. உன்னை எல்லாருக்கும் பிடிக்கும்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க ஐசம்மா. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என் கண்ணு குருடு, காது செவிடு, என் மனசு மட்டும்தான். அந்த மனச சாட்சியா வச்சு எந்த காலத்திலையும் உங்க ஆசைக்கு ஒத்துக்க மாட்டேன், உங்க காதலையும் ஏத்துக்க மாட்டேன். ஐசம்மா, நீங்க எனக்கு சாமி மாதிரிமா, புரிஞ்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம். நிறைய பேசுற, ரொம்ப பேசுற. நீ சொன்ன மாதிரி எதுவும் என் காதுல விழல. பைத்தியக்காரத்தனமான முடிவு நான் எடுக்கல. என் வாழ்க்கையில நீ இருந்தா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ண பின்னாடிதான் நான் என் ஆசைய உன்கிட்ட வந்து சொன்னேன். சரி, பரவாயில்ல, நீ ஊருக்கு போ, தாராளமா போ. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ மறுபடியும் திரும்பி வரும்போது நான் உயிரோட இருக்க மாட்டேன். பாய்.
ஐசம்மா, ஐசம்மா, ஐசம்மா.
டென்ஷன் பண்ணிட்டேன்.
அண்ணி, அண்ணி, ஸ்வேதா வந்துட்டு போனாளா? அண்ணி, உங்களை தான்.
காலையிலே வந்துட்டு போயிட்டாங்க.
என்ன நீ ஒரு மாதிரியா பேசுறீங்க?
நான் ஒரு விஷயத்துல கமிட் ஆயிட்டேன், அதுக்கு உண்டான சம்பளத்தோட. அதுல கொஞ்சமாவது எனக்கும் அக்கறை இருக்கும்னு நினைக்காம இந்த ஸ்வேதா என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா.
அண்ணி,
ஆமா பிரீதா, குளிக்காத, ஈரத்தலையா வராத, காய்ச்சல் பிடிக்கும், ஜலதோஷம் பிடிக்கும். என்ன பிரீதா இதெல்லாம்? இத்தனை வருஷமா கடை பிடிக்கிற எனக்கு இதெல்லாமா பாடமா சொல்லி தரணும்? அப்பா எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படியே.
ஓ, ஸ்வேதா கிட்ட சண்டை போட்டுட்டீங்களோ?
நான் சண்டெல்லாம் போடல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
பாவம் அண்ணி ஸ்வேதா, அவ வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட நாங்க எதிர்பார்க்கல. யார தப்பு சொல்றதுன்னு கூட தெரியல. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே குழந்தை குழந்தைன்னு கேக்குற அந்த குடும்பத்தையா எவ்வளோ அவஸ்தைப்பட்டாலும் இந்த ஜென்மத்துல குழந்தையே கிடையாதுன்னு அவளுக்கு சொன்ன விதியையா. பாவம் அவ அல மோதிட்டு இருக்கா.
பிரீதா.
ஆமா அண்ணி, அவ வீட்லயும் சரி அவளோட புருஷனும் சரி நிமிஷத்துக்கு ஒரு தடவையாவது குழந்தைய பத்தி தான் பேசுறாங்க. அவங்க அப்படி பேச பேச அவளுக்கு உண்மையிலேயே குழந்தைய பத்தின பயம் அதிகமாயிடுச்சு. அந்த பயத்தை காட்ட அவ வேற எங்க அண்ணி போவா? அவளை நீங்க டார்ச்சரா மட்டும் நினைக்காதீங்க. மொத்த வீடும் அவ மேல வச்சிருக்கிற அன்பையையும் நம்பிக்கையையும் அவ மொத்தமா உங்க மேலதான் வச்சிருக்கா. அந்த அன்பும் அக்கறையும் உங்களுக்கு கண்டிப்பா இரிட்டேஷனா தெரியக்கூடாதா அண்ணி?
தலையெல்லாம் நல்லா காய வச்சுட்டேன், சரியா? நான் அந்த மாத்திரையும் எடுத்துக்கிட்டேன். ம், கேக்குதா?
Bharathi.
Sorry Shweta, திடீர் திடீர்னு நான் அந்த மாதிரி ஆயிடுறேன். இனி நான் என்ன ஆனாலும் உன்னை ஹர்ட் பண்ணவே மாட்டேன், சரியா? நீ என்ன சொன்னாலும் நான் அதுபடியே நடந்துக்கிறேன். ம்.
Thanks Bharathi, thank you so much.
பேர்வாட்ச் பாரதி, எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க சார், தெரிஞ்சுக்கிறேன்.
பங்க்சுவாலிட்டி. முடிஞ்ச அளவு நான் எந்த இக்கட்டான நேரத்திலையும் அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பேன். அதே மாதிரி என்னோட எந்த வகையில டீலை வச்சுக்கிட்டாலும் அவங்களும் அதை கடைபிடிக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்.
ஓ சாரி சாரி, இப்போ வந்துடுறேன், ஓகேங்களா? வண்டி எதுவும் இல்லாததால நான் நடந்து வர வேண்டியதா இருக்கு.
நீங்க லேட்டா வர்றது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா அதுக்காக நீங்க சொல்ற ரீசன்ஸை என்னால மன்னிக்கவே முடியாது. தயவு செஞ்சு ஓடியாவது வாங்க.
வரேன் சார், ஓகே வச்சிடுறேன்.
ஷோ, டைம் வேற ஆகுது.
இவனா ஓடி வரான். சாரி சாரி சாரி, லேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உங்க பங்க்சுவாலிட்டியை நானும் புடிச்சுக்கிறேன், சரியா?
ஏங்க, லேப்டாப் சர்வீஸ் பண்ணுன்னு சொன்னீங்க, ஆளைய காணோம்.
இப்பதான் கால் பண்ணேன், வந்துட்டே இருக்காரு. வந்துட்டார்ல? வந்துட்டாரு. வாங்க சார்.
ஏம்மா பாரதி, லேப்டாப் ரிப்பேர் பண்ற மாதிரியான அட்மாஸ்பியரே காணுமே.
சார், முதல்ல லேப்டாப் எடுத்து அவர்கிட்ட கொடுங்க. என்ன ரிப்பேர்னு பாத்துட்டாருனா அப்புறம் எங்க வச்சு ரிப்பேர் பண்ணணும்னு அவரே டிசைட் பண்ணுவாரு.
இந்தாங்க தம்பி, என்னன்னு பாருங்க.
கொடுங்க.
சூப்பரா பண்ணுவாரு.
ம், பார்க்கலாம்.
ஏம்மா, நிஜமாவே இவருக்கு லேப்டாப் ரிப்பேர் பண்ண தெரியுமா?
ஏன் சார், உங்களுக்கு ஒரு ஷோ கேஸை வச்சு அதில் 2 கண்ணாடி செட்டப் பண்ணி ஒரு கடை மாதிரியே பண்ணி லேப்டாப்பை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள மட்டும் நீங்கள் நம்புவீங்க இல்லை?
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். நீங்க பேச்சை குறைச்சிட்டு ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
பண்ணிடுவாரு. ம்,
ஆ, இந்தாங்க சார், பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ
இங்க கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
Thanks, ரொம்ப thanks brother.
அப்பாடா,
நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய கடைக்கு போயிருந்தா கூட இவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
சூப்பர் சார். நான் கூட கொஞ்சம் ஓப்பனிங்ல நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன்.
ம். Hello, atmosphere totally different from performance. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏங்க, பிளாட்ஃபார்ம்ல கடையை போட்டு பேர் வாட்ச் விற்கிற நீங்களே இப்படி நம்பிக்கையெல்லாம் பேசலாமா?
ஹலோ, என்ன கேப்ல பிளாட்ஃபார்ம்னு சொல்றீங்க?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷோரூம்ல வச்சு விற்கிற பேர் வாட்சும் இங்க வச்சு விற்கிறது ஒன்னாவே இருந்தாலும் ஆனா வாங்குறவங்க மத்தியில ஒப்பீனியன் கண்டிப்பா டிஃபர் ஆகும்ல. அதே மாதிரி தான் நான் லேப்டாப்பை ரிப்பேர் பண்ணதும்.
வேலை மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா பேசுறீங்க. எவ்வளோ ஆச்சு பிரதர்?
500 ரூபா ஆச்சு சார். ஒரு 300 ரூபா கொடுங்க.
300?
என்ன 300?
பிரதர், 1000 ரூபா இல்லாமல் லேப்டாப்பில் கையே வைக்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப கம்மியாக கேட்குறீங்க.
ஓ,
போதும் சார். கடை இல்லை, கரண்ட் பில்லும் இல்லை, வாடகையும் இல்லை, அப்புறம் நான் ஏன் சார் அதிகமாக வாங்கணும்?
ம் சரி குடிங்க, 500 ரூபா வச்சுக்கோங்க. வைங்க.
ஆ,
பாரதி, நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்தாருமா. தேங்க்ஸ்மா, வரேன்.
வாங்க sir.
thank you sir. என்னங்க சைலண்ட் ஆயிட்டீங்க?
இல்ல, நான் ஒரு நல்ல சர்வீஸ் இன்ஜினியரை தான் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
சரி, அப்போ அந்த சந்தோஷத்தோட ஒரு காஃபி குடிக்க போலாமா?
என்ன கமிஷனா?
சச்சே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
சரி, ஓகே, பாய்.
ம்.